சனி பகவான் வந்துட்டாரு, ஏழரை சனி நடக்க போகுது, எனக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துரும், நான் எதுவும் செய்யக்கூடாதா, எதுவும் செய்யலாம், எந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருக்கும் நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. நிறைய விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த சனி பயிற்சி இருக்க போகுது. ரொம்ப முக்கியம் அதுதான். நீங்களும் நெகட்டிவ் ஆயிடுவீங்க, அதனால உங்களுக்கு நிறைய கெட்ட விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். நேர்மையான விஷயங்களுக்கு உழைப்பவர்களுக்கு எப்பவுமே நல்லது மட்டும்தான் செய்ய போறார். நீங்க போன உடனே சில விஷயங்கள் நடக்கும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காம இருக்கிறதுக்கான வேலையை சனி பகவான் கண்டிப்பா செய்வார். அதே போல இந்த காலகட்டத்துல அதிக ஆசை அதிக ஆபத்தை கொடுக்கும். உலகெங்கும் வாழும் நல்ல காலம் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஜோதிட அகாடமியின் நிறுவனர் மற்றும் ஜோதிட பேராசிரியர், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேஷ ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே வேகமாக செயல்படக்கூடியவர்கள் மேஷ ராசி அன்பர்கள். குடும்பத்துக்காக எல்லாம் செய்யக்கூடியவர்கள் மேஷ ராசி அன்பர்கள். கடைசியில குடும்பத்துல யாரும் உங்களை பெருசா மதிக்காம நீங்க எப்பவுமே ஒரு கோபக்காரன்ற ஒரு முத்திரை பெற்று அதனால அவங்களும் நல்லா இருந்து உங்களை அவ பேரை சொல்லக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏழரை சனி அப்படின்னு சொன்னா நிறைய பேர் என்னன்னா பயப்படுறாங்க. சனி பகவான் அப்படின்னு சொன்னாவே அது ஏழரை சனின்னோடனே சனி பகவான் வந்துட்டாரு, ஏழரை சனி நடக்க போகுது, எனக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துரும், நான் எதுவும் செய்யக்கூடாதா, எதுவும் செய்யலாம், எந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருக்கும் நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப பெருசா கவலைப்படாதீங்க. சனி பகவான் நிறைய நல்ல விஷயங்களை கொடுப்பார். அதை மட்டும் நம்ம முதல்ல நான் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய கர்ம வினைகள் தந்தால் போலதான் சில விஷயங்கள் நடக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். அது மட்டும் இல்லாம உங்க ஜாதகத்துல மத்த கிரகங்கள் மிக மிக முக்கிய காரணமா இருக்கு. இப்ப நம்ம பார்க்கக்கூடியது மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான், விரயஸ்தானத்தில் சனி பகவான். இந்த விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த சனி பயிற்சி இருக்க போகுது. ரொம்ப முக்கியம் அதுதான். விரயங்கள்னு சொல்லும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்க்கறது வந்து என்னன்னா, அப்ப நான் வந்து தொழில் பண்ண முடியாதா, வேலையில பிரச்சனை வருமா? அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இந்த வருஷம், அதாவது இந்த சனி பெயர்ச்சிக்கு நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. அவ்வளவுதான். இதுல போட்டு நீங்க பெருசா நீங்க கவலைப்பட்டு ஐயோ எனக்கு அது மாதிரி ஆயிடுச்சு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட வருத்தப்பட நீங்களும் நெகட்டிவ் ஆயிடுவீங்க. அதனால உங்களுக்கு நிறைய கெட்ட விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா தசாபுத்தி ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அப்ப ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நிறைய படிப்பினைகளை கொடுக்கும். அப்ப படிப்பினை நாங்களாம் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு தான் சார் இருக்கோம், இதுக்கப்புறம் என்ன சார் படிப்பினை படிக்கிறது, நான் வந்து நிறைய தொழில நிறைய நஷ்டத்தை சந்திச்சிட்டேன், இதுக்கப்புறமாவது வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு பார்த்தா ஏழரை சனின்னு பயமுறுத்துறாங்க. பயப்படாதீங்க, பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா நேர்மையான விஷயங்களுக்கு உழைப்பவர்களுக்கு எப்பவுமே நல்லது மட்டும்தான் செய்ய போறார். அதனால நீங்க கவலையப்படாதீங்க. மேஷ ராசி என்பவர்கள் அப்படின்னாவே உழைக்கக்கூடியவர்கள், வேகமாக உழைக்கக்கூடிய, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மத்தவங்க மாதிரி சோம்பேறித்தனம் இல்லாம எப்பவுமே சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். அதனால இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அதிகமான உழைப்புகளை கொடுக்க போகுது. அப்ப என்ன பண்ணணும்? ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒரு வாட்டி நீங்க ஒரு கஸ்டமரை அட்டன் பண்ணி அந்த பிசினஸ் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காது. அதுல மட்டும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க போன உடனே சில விஷயங்கள் நடக்கும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காம இருக்கிறதுக்கான வேலையை சனி பகவான் கண்டிப்பா செய்வார். அப்ப ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி பண்ணா மட்டுமே உங்களுக்கான பிசினஸ்ல நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். நீங்க இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஈஸியா சில நேரங்கள்ல ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்துருவீங்க. இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே நல்ல மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி. பிசினஸ்ல ரொம்ப ஈஸியா கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ணிடுவீங்க. ஆனா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல நீங்க கன்வின்ஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க அவங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும். ஒரு தடவைக்கு நாலு தடவை நம்ம பார்க்க போறோம் ஒரு கஸ்டமரை அப்படின்னு மட்டும் டிசைட் பண்ணிக்கங்க. கடந்த காலகட்டத்துல நீங்க பேசினாலே சில நேரங்கள் ஓகே ஆயிடும். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க பல தடவை அந்த முயற்சி பண்ணா மட்டுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல நீங்க இருக்கீங்க. அதுல மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா சேஃப். அதே போல மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கடன் அதிகமாக வாங்கி நான் ஒரு தொழிலை செய்ய போறேன், இதுதான் இந்த பிரச்சனையே. இப்ப ஏழரை சனியில யாரெல்லாம் பிரச்சனையில மாட்டுறாங்க அப்படின்னா வாய்ப்புகள் நிறைய வரா மாதிரி இருக்கும். அந்த வாய்ப்புகள் நிறைய வரா மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க எல்லாருமே, எல்லாம் செய்யணும்னு முயலும் போது, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்துல கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கு. அப்போ நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே, அதுல வந்து தப்பு இல்லை. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா, நம்மளுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நம்மளுக்கு என்ன பினான்சியல் பேக்ரவுண்ட் இருக்கு, நம்மளுக்கு என்ன கேப்பபிலிட்டி இருக்கு. மேஷராசி என்பதுக்கு உங்களுக்கு கேப்பபிலிட்டி தெரியும் கண்டிப்பா, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கேப்பபிலிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சந்திக்கக்கூடிய நபர் கரெக்டான ஆளா. இப்போ நிறைய பார்ட்னர்ஷிப்புக்கெல்லாம் நிறைய வரும், அந்த பார்ட்னர்ஷிப் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வரும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க லாக் ஆகாம லீகலா எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பண்றீங்கன்னா கூட அது லீகலா எல்லாத்தையும் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா ப்ராஃபிட் ஷேரிங்க ஈக்குவலா பேசி எல்லாத்தையும் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறீங்க, அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட், அதுக்கான ப்ராஃபிட் அமௌண்ட்டை முதல்ல தெளிவா பேசிருங்க. கம்மியான வட்டிக்கு வாங்கி பண்ணா தப்பு கிடையாது. பேங்க் லோன் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்காக நீங்க அதிக ஆப்பர்ச்சுனிட்டி வருது, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் போட்டா உடனே ஒரு மூணு மாசத்துலயே நான் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிச்சிடுவேன் சார், என் கடனை கட்டிடுவேன் சார், நியாயமா இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த காலகட்டத்துல அது மூணு மாசம்ன்றது நடக்காது, ஒரு ஆறு மாசம் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். அது தகுந்த மாதிரி உங்களுடைய பினான்சியல் பிளானிங்கை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய பிரச்சனைகள் கண்டிப்பா வரவே வராது. நீங்க தைரியமா பிசினஸ் பண்ணலாம். அதே போல இந்த காலகட்டத்துல அதிக ஆசை அதிக ஆபத்தை கொடுக்கும். ஜென்ரலாவே எல்லாருக்கும் தெரியும் அதிக ஆசைப்பட்டா ஆபத்து வரும்னு. ஆனா பிசினஸ் பண்றவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போதே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராஃபிட் வரா மாதிரிதான் வரும். அதுல மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷராசி அன்பர்கள் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா எங்கேயும் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி லாக் பண்ணக்கூடாது. அது உடனே ரியலைஸ் ஆகிற மாதிரி இருக்கிற விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, பிரச்சனைகள் வராது. இதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா தொழில்துறையினருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த சனி பயிற்சி இருக்க போகுது. அடுத்தது வேலை செய்யக்கூடிய நபர்கள். வேலை செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வேற மாதிரி பிரச்சனைகள் வரும். எப்படி வரும் அப்படின்னா நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய சில தொந்தரவுகள் வரும். உங்களுக்கு ஆப்போசிட்டா பாலிடிக்ஸ் நிறைய நடக்கும். நீங்க வேலை செய்ய கம்பெனில ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியா இருந்து அதுல வேலைகள் போறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அதே போல நீங்களா ஒரு மாறுற மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி மட்டும் வந்துருச்சு அப்படின்னா தயவு செய்து நீங்க வேற ஒரு கம்பெனியை பார்த்து போறது நல்லது. நீங்க வெயிட் பண்ணாதீங்க. சார் நான் வந்து பத்து வருஷம் வேலை செஞ்சுட்டேன், திருப்பி இதுலயே கண்டினியூ பண்ணலாம், அடுத்த வருஷம் சரியாயிடும்னு சொல்றாங்க, இப்ப இருக்க நிலைமை இப்படி இருக்கு, அதை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னீங்கன்னா நம்பாதீங்க. அதுல உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். நீங்க ஏதாவது கம்பெனி மாறுறது நல்லது. இப்ப இந்த கம்பெனி மாறினா மட்டும் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா அதுலயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்னன்னா கம்பெனி மாறும்போது உங்களுக்கு என்ன தகுதியோ அதற்கான வேலையை வாங்கிக்கோங்க. இல்ல அதை விட கம்மியா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அதே போல அதிக சம்பளம் கிடைக்கணும்னு நினைச்சு வெயிட் பண்ணி நிறைய நீங்க இன்டர்வியூ எல்லாம் பண்ணி நீங்களும் வருத்தப்பட்டு கடைசியில வந்து எனக்கு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லல எந்த புண்ணியம் கிடையாது. நீங்க பண்ண வேண்டியது ஒரு வேலை மாற்றம். அந்த வேலை மாற்றம் கொஞ்சம் சம்பளம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அங்க போய் சஸ்டெயின் ஆயிப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு போறது சிறப்பு. இல்லைன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. ரொம்ப முக்கியமா வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து சண்டை போடக்கூடாது. அதே போல வேலையை விட்டுட்டு வேலை தேடக்கூடாது, ரொம்ப முக்கியம். ஏன்னா மேஷராசி என்பவர்கள் என்னன்னா சுய கௌரவம் அதிகம் கொண்டவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். உங்களை யாராவது மதிக்கல, உங்களை யாராவது ஆபீஸ்ல ஏதாவது சொல்லிட்டாங்க, நீங்க உடனே என்ன பண்ணுவீங்க, வேலையே வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு வெளில வந்துருவீங்க. அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வரும். நிதானம் மிக மிக முக்கியம் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில. அதே போல இந்த காலகட்டத்துல வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், எந்த கமிட்மெண்ட்டும் வச்சுக்காதீங்க. அடுத்த ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு நான் பெரிய லோனா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போக மாட்டேன். ஆஸ் அண்ட் வேர் பேசிஸ்ல வேலை பார்க்குறீங்களா, இவ்வளவு சம்பளம் வருது, இவ்வளவு கமிட்மெண்ட் இருக்கு, அந்த கமிட்மெண்ட்டை குறைக்கிறதுக்கான வழியை பாருங்க, சேஃபா இருப்பீங்க. அதே போல இந்த மார்ச் மாசம் தான் வருது, அதுக்குள்ள உங்களுடைய கமிட்மெண்ட்டை முடிச்சுக்கிறது நல்லது. அதே போல நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னன்னா இடம் இருக்கும், வீடு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி லோனும் இருக்கும். அந்த மாதிரி லோன் ஈக்குவலா இடம் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கீங்கன்னா தயவு செய்து அடுத்த ஒரு மூணு மாசத்துல அதை ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிட்டு வீடை சேல் பண்ணிட்டு லோனை கட்டுறது நல்லது. இல்ல லோன் அதிகமானதுக்கு அப்புறம் நீங்க அந்த ப்ராப்பர்ட்டி விற்கலாம்னு நினைச்சீங்கன்னா ஏழரை சனி காலகட்டத்துல அதுவும் கம்மியா போகும். நாளைக்கு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வரும். அதனால அதுலயும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. கமிட்மெண்ட் இல்லாத வாழ்க்கைய அடுத்த ஒரு இரண்டரை ஆண்டுகளுக்கு மேஷராசி என்பது கண்டிப்பா வாழணும். முக்கியமா மே மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த ஏழரை சனி நல்லதை பண்ண போகுது. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு பதினோராம் அதிபதி சனி பகவான், அவர் பனிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அந்த திருமணத்துல பார்க்கும்போது மட்டும் நீங்க அதிக ஆசைப்படாம நான் வந்து என்னுடைய எலிஜிபிலிட்டிக்கு தகுந்தா போல, என்னுடைய ஃபேமிலி ஸ்டேட்டஸ் தகுந்தா போல, என்னுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வரன் பார்க்கறேன்னு பார்த்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறது நல்லது. இந்த சனி பகவான் எப்பவுமே என்ன பண்ணுவார், நிறைய ஆசைகளை கொடுப்பார். அந்த மாதிரிதான் வாய்ப்புகளும் வரும். சில பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கக்கூடிய வரன் நல்லா வசதியா, உங்களோட வசதியா வரும். சரி, இந்த கல்யாணம் பண்ணா இந்த நம்ம பொண்ணு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் ரொம்ப கவனமா பார்த்து பண்ணணும். அதே போல ஒரு ஆணா இருக்கீங்க, வர பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, நல்ல வேலை பார்க்குது அப்படின்னு நினைச்சு திருமணம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையே கொடுக்கும். அவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உடனே வேலையை விட சூழ்நிலை வரும், இல்ல வேலை போகும். அப்ப உங்களுக்கு ஒரு மனசு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இல்லாம திருமணம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலகட்டத்துல திருமணத்துல பிரச்சனைகள், திருமணமானவர்கள் பாத்தீங்கன்னா சில ஜாதகம் பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம்லாம் இருக்கு. அதே போல கெட்ட தசா புத்திகள், ராகு தசையோ கேது தசையோ நடக்கும்போது பாத்தீங்கன்னா திருமணத்துல சில சில பிரச்சனைகள், சங்கடங்கள் ஏற்கனவே வருது மேஷராசி. ஏன்னா நீங்க சொல்றதுதான் உங்க மனைவி கேட்கணும், நீங்க சொல்றதுதான் கணவர் கேட்கணும்னு நினைப்பீங்க. அதனால சில பாதிப்புகள் வரும். அந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது மிக மிக சிறப்பு. அதே போல இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளை இந்த சனி பகவான் நிறைய கொடுப்பார். ஏன்னா மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் நீர் ராசி. அந்த நீர் ராசிலே சனி பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் வரும். இந்த வெளிநாடு வாய்ப்புகள் வரும்போது பாத்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்தை கிட்ட கேர்ஃபுல்லா பார்க்கணும். நீங்க போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் சூட் ஆகுமா? கிளைமேட்டா இருக்கலாம், பண வரவுகளா இருக்கலாம், சம்பளமா இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு சூட் ஆகுமான்னு பார்த்துட்டு போறது நல்லது. முக்கியமா என்னன்னா பணம் கட்ட சொல்றாங்க, பணம் கட்டினா வேலை வாங்கி தரேன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா என்டர்டெயின் பண்ணாதீங்க. அதுல கண்டிப்பாக நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஏழரை சனி காலகட்டத்துல இருக்கும். இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுப்பார். நீங்க உழைக்காம சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க, உழைக்காம எதையும் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கண்டிப்பா கொடுக்க போகுது. ரொம்ப முக்கியமா எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்றீங்க, அவங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த கஸ்டமர் ஜென்யூனா கஸ்டமரா? நியூ கஸ்டமரை என்கரேஜ் பண்ணாதீங்க. ஏற்கனவே ஒரு ரெப்புடேஷன் இருக்கு, அவரை பத்தி தெரியும், இல்லைன்னா கூட நீங்க ஒரு வாட்டி போய் பார்த்து இல்ல அவரை இங்க வர சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பண்றது நல்லது. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய குவாலிட்டி எல்லாம் கரெக்டா இருக்கா, இல்லைன்னா நம்ம பண்ண முடியுமா பண்ண முடியாது யோசிச்சு பண்றது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி இம்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்ணதுக்கு முன்னாடி நீங்க பண்ணக்கூடிய இம்போர்ட் ஆன ப்ராடக்ட் கரெக்டா வருமா, அவங்க கரெக்டா தான் கொடுக்குறாங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டு பண்றது மிக மிக முக்கியம். மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு நிறைய நல்லது இருக்கு, ஆனா எல்லாத்துலயுமே ஒரு கவனம் தேவை. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு அஸ்வின் நாட்டுல பிறந்த பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுனால சில பேருக்கு குழந்தை பேர்லாம் இல்லாம இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா குழந்தை பேரை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய சுப விஷயங்களை கொடுப்பார். அந்த சுப விஷயங்கள் ஏற்படும் போது என்ன ஆகும்னா ஒரு செலவு வரும், ஒரு கடன் வரும். அதனால கூட நிறைய பேர் எப்பவுமே ஏழரை சனியில பாதிக்கப்படுவாங்க. அதை ஏத்துக்கோங்க, தப்பு இல்லை. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்துல சுப செலவுகள் வந்தா நல்லது, தேவையில்லாத விரய செலவுகள் இல்லாம இருக்கிறது மிக மிக சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்துல உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வயதானவர்கள், ஏற்கனவே பிபி ப்ராப்ளம் இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு. பாத்தீங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு எப்பவுமே ஹார்ட் சம்பந்தமான கோளாறுகள் வரும், சளி தொந்தரவுகள் வரும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எப்பவுமே நீங்க கண்டினியூஸா மெடிக்கேஷன் கரெக்டா எடுத்துக்கணும். டாக்டர்ஸ் அட்வைஸ் எடுத்துக்கங்க, பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் கான்டாக்ட்லாம் வச்சுக்கோங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா மேஷராசி என்பவர் எப்பவுமே நான் ரொம்ப தைரியமான ஆளு, நான் ஆரோக்கியமா இருப்பேன், எனக்கெல்லாம் ஒன்றும் பெருசா வராதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் மேஷராசி என்பவர். அந்த மாதிரி அசால்ட்டா நினைக்காதீங்க. இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க இந்த ஏழரை சனியில எல்லாத்தையும் பர்ஃபெக்டா ஜென்யூனா நீங்க பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி கண்டிப்பாக பொன்னான காலமே, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இதை மீறுபவர்களுக்கு சனி பகவான் கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை கொடுப்பார். தேவையில்லாத ஆசை, தேவையில்லாத மோகம், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்திலாம் ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாகும், தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்லாம். அதுல நீங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு பொன்னான பயிற்சியா இருக்க போது, முக்கியமாக கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இருக்க போகுதுன்றதை இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு. சில பேருக்கு ராகு தசை நடக்கும், சில பேருக்கு கேது தசை நடக்கும். சில கெட்ட கிரகங்களுடைய தசாபுத்திகள் சில பேருடைய வாழ்க்கையில நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கு. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்கள் வேலை செய்யறது, வேலை செய்யக்கூடிய தொழில் செய்யறது, இந்த மாதிரி பாதிப்புகளும் நிறைய பேருக்கு. உங்க சுய ஜாதகத்தையும் பார்த்து ஒரு வாட்டி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிறது மிக நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருக்கும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் இருக்க கொடுக்குறோம்.
நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புல இருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம் போன்ற பல பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.